எந்த பொண்ணு எஸ்டியில் பளியரா இருந்துட்டு படிக்குது அப்படின்னு பேசுவாங்க. அதனாலயே கஷ்டப்பட்டு படித்தேன். இப்போ வந்துட்டு பிஎட் பண்ணிட்டு இருக்கேன்.
என் பிள்ளைய படிக்க வைக்கணும்னு எனக்கு ஒரு வெறி இன்னும் இருக்குது. இன்னும் படிக்க வைக்கணும்னாலும் நான் படிக்க வைப்பேன்.
நிறைய பேர் வந்துட்டு சொல்லுவாங்க, பொம்பளை புள்ள படிச்சு என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. டென்த் எக்ஸாம் எழுதுறப்பெல்லாம் ஃபெயில் ஆகிடும் அப்படிலாம் சொன்னாங்க. அதனாலயே கஷ்டப்பட்டு படித்தேன். ஈரக்காட்டுல இருந்து இங்கே வரணும்னா ஃபுல் மேடாக தான் இருக்கும், நடந்து தான் வரணும், பஸ் எல்லாம் வராது. அதுவும் தினம் போய் வர்றது கஷ்டம்தான். காலையிலேயும் நடக்கணும், சாயந்தரமும் நடக்கணும். அதனால வந்துட்டு யாருமே போக மாட்டாங்க. அப்படி நடந்தாலும் ஒரு காலையில வெள்ளனா போறப்பெல்லாம் காட்டெருமை, பன்னி அதெல்லாம் இருக்கும். அதுக்கு பயந்தே வீட்லயும் அனுப்ப யோசிப்பாங்க.
என் பிள்ளை சின்ன வயசுல இருந்தே கடைசி கேட்டுக்கு அதாவாக தாட்டி விடுவேன், ஒன்றும் வராது உனக்கு, நீ போ துணிச்சலா அப்படி சொல்லுவேன். ஒரு பேங்கு பாஸ்புக் வேணும்னு சொல்லிட்டாங்க மேம். அப்ப நான் அந்த அதை எழுதி கொடுக்க போகணும்ல, அது எனக்கு தெரியாது, படிச்சா இருந்தா தானே தெரியும். அப்போ ஒருத்தரை நான் கேட்டேன், வாங்க இந்த இதை மட்டும் பாஸ்புக் போடுறதுக்கு எழுதி கொடுங்கன்னு சொன்னேன். அப்ப அவங்க சொன்னாங்க, நானூறு ரூபா சம்பளம் பிரியாணி வாங்கி கொடுத்தா நான் வந்து எழுதி கொடுப்பேன்னு சொன்னாங்க. அந்த வைராக்கியம் என் மனசுக்குள்ள இனியும் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம எப்படியாவது மலை மலையா வேலைக்கு போனாலும் பரவாயில்ல, நம்ம பொண்ணை நம்ம படிக்க வச்சே ஆகணும், வயதை படிக்கல நம்ம பய பிள்ளை படிக்க வச்சிருவோம் அப்படின்னு தான் ஒரு டிகிரி வரைக்கும் படிக்க வச்சுட்டேன். நான் காலேஜ் போனேன், எனக்கு இவ்வளோ பெருமை, இவ்வளோ தண்டி காலேஜில் நம்ம பிள்ளை படிக்குதா அப்படிங்கிறத அண்ணாந்து அண்ணாந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். அது ஒரு சந்தோஷம் தானே மேம். அந்த வாய்ப்பு கிடைக்காதுல்ல.